Welcome to 2K TNPSC channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் ரீசெண்டாக கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வீடியோ பார்ட் 5 மொதல் 1லேருந்து பார்ட் 4 வரைக்கும் 2024 ஜூன் 9ஆம் தேதி நடந்த குரூப் 4ஓட வினா பார்த்துருக்கோம். அஞ்சாவது பார்ட் இது வந்து இந்த பார்ட்டில் நம்ம டெக்னிக்கல் சர்வீஸ் கம்யூனிகேஷன் சர்வீஸ் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான தமிழ் தகுதி தேர்வில் உள்ள வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல் 25 வினாக்கள் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ப்ரீவியஸ் கொஸ்டினில் எல்லா கேள்விக்குமே 4 ஆப்ஷனுக்கும் எது எதுக்கு விடை சொல்ல முடியுமோ அதுக்கும் சொல்லுவோம், புக் சோர்ஸும் சொல்லி பண்ணுவோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். இதுதான் வந்து விடை சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன் ஏன் வராது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உரை எழுதியவர் முதன் முதலில் திருக்குறளுக்கு மணக்குடவர். அதாவது அந்த வரியை வந்து நம்ம வாசிக்கும் போது அந்த வேர்டு வந்து கரெக்டாக வரணும், அதுதான் அந்த சரியான தொடர் அப்படின்னு விடும். டி ஆப்ஷனை பாருங்களேன், மணக்குடவர் முதன் முதலில் உரை எழுதியவர் திருக்குறளுக்கு. இது என்ன ஒரு முடிவும் தொடக்கம் இல்லாத மாதிரி இருக்குல்ல. ஸோ ஏ ஆப்ஷன் தான் தொடக்கமும் முடிவும் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஒன்றுக்கு விடை. செகண்டுமே சரியான தொடரை தேர்ந்தெடுத்துக்க கேட்குறாங்க. சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சரியற்ற தொடரை தேர்ந்தெடுக்க கூட கேட்பாங்க. அதனால் நம்ம வந்து கரெக்டாக அந்த கொஸ்டினை வந்து நம்ம கரெக்டாக வாசிக்கணும். ஓகேவா? இதுக்கு விட என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உலகம் உள்ளவரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். இது 10th new புக்கில் வந்து இந்த அப்படியே புக் பேக்கில் வந்து இந்த கொஸ்டின் இருக்கும், போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதில் ஏன் ஆப்ஷன் வராதுன்னு பாருங்களேன். உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்வரையிலும். இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே வினா ஒரு வாக்கியம் என்பது ஒரு முறையாக இல்லைல்ல, அதனால் சிடி அப்படி தான் இருக்குது. வாசித்து பார்த்து நம்ம எடுத்துடலாம். ஓகேவா? இதுக்கு ஆப்ஷன் பி தான். மூணாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக. மேலே கொடுத்த விடை மாதிரி தான் இதுவும். ஆனால் சொற்களை வந்து மாறி மாறி இருக்கும், அதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி ஒரே சென்டென்ஸாக வந்து அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குசேலபுரி, இதுக்கு ஆப்ஷன் வந்து சி கொடுத்துருக்காங்க. குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில், இதுதான் கரெக்டான விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ஆப்ஷன் ஏன் வராதுன்னா, குசேலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவுதான். அந்த வரியை பார்த்தீங்கன்னா கரெக்டான வேர்டு மாதிரி தெரியாது, சென்டென்ஸ் மாதிரி. ஸோ கரெக்டான சென்டென்ஸ் என்பது சி ஆப்ஷன் தான். நாலாம் நம்பரு கொஸ்டின்னு, சரியான கூட்டுப்பெயர். கூட்டுப்பெயர்னா என்னென்னா, அந்த ஆட்டு மந்தை, ஆடு கொடுத்துருக்காங்களா, ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். மாட்டுக்குமே மாட்டு மந்தைன்னு சொல்லுவோம். குதிரை கொட்டில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து கூட்டுப்பெயர். கல் குவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவிலை, இந்த மாதிரிக்கு சொல்கிறோம்ல, இதுதான் வந்து கூட்டுப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. பழ குலைன்னுவாங்க, இதுதான் கூட்டுப்பெயர். ஸோ ஆடுக்கு வந்து ஆட்டு மந்தை, இதுதான் கரெக்டான விடை. ஓகேவா? அஞ்சாம் கொஸ்டின், இதுவும் சரியான கூட்டுப்பேரை தான் சொல்லியிருக்காங்க. மாடுனாலும் ஆடு மாடு ரெண்டுக்குமே மந்தை தான் சொல்லுவாங்க, மாட்டு மந்தை. குதிரை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா குதிரை கொட்டில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆறாம் கொஸ்டின், நிரல் நிறை அணி. இதில் நிறை என்பதன் பொருள் எது அப்படிங்கிற நிறை, நிரல் நிறை சொல்லுவாங்களா? நிரல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே அப்படின்னா வரிசை நடத்தும். ஸோ ஆப்ஷன் ஏல அதான் வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு அது கேட்கல, நிறையோடைய பொருள் தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டினை முழுசாக வாசித்து தான் விடை போடணும். ஸோ இதுக்கு ஆப்ஷன் நிறுத்துதல், பி தான் விடை. ஓகேவா? எங்கே நிற்கிற, இது வந்து நம்ம பேசும்போது எங்கடா நிற்கிற அப்படின்னு கேட்போம்ல, அதை நிற்கிற அப்படின்னு சொல்கிறாங்களே, இது பேச்சு வழக்குனா வந்து பேச்சு வழக்கு. இதை நம்ம எழுத்து வழக்காக மாற்றும் போது எப்படி வரும்னு கேட்குறாங்க. இது 7th new புக்கில் ஃபஸ்ட் யூனிட்ல இந்த இது இருக்கும். எங்கே நிற்கிறாய், இதுதான் எழுத்து வழக்கு. அது வந்து பேச்சு வழக்கில் இருக்கிறது எங்கே நிற்கிறாய். இது வந்து எழுத்து வழக்கில் எழுதும்போது நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்றத அதை கேட்குறாங்க. எங்கே நிற்கிறதுன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா எங்கே நிற்கிறதுன்னு ஒருத்தன் பார்த்து கேட்குறப்ப நிற்கிறது அப்படின்னா அது ஒன்றன் பால் ஆயிரும். ஆடு மாடை தான் அது இதுன்னு பேசுவோம். எங்கே நிற்கிறாய், அந்த வேடை நில்கிறாய்ன்ற வேடை நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது, அதை விட்டுறலாம். ஸோ ஆப்ஷன் வந்து பி தான். எட்டாம் கொஸ்டின், அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. இதற்கு விடை வந்து வேற்றுமை உருவு தான். ஏன்னா அறிஞருக்கு நூல் அப்படின்னா இதில் கூ என்பது வேற்றுமை உருவு. வேற்றுமை உருவு மொத்தம் 7, 8, வேற்றுமை உருவு மொத்தம் 7, ஐ ஆல் கு இன் அது கண். இந்த 6 வேற்றுமை உருபுகள் ப்ளஸ், ஆனால் வேற்றுமை எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா 8, உருபுகள் வந்து 6. அதில் வந்து கு அப்படின்றது நான்காம் வேற்றுமைக்குரிய உருபுன்னு சொல்லுவாங்க. அடுத்து அறிஞரது நூல், தூ அதுன்னு வரும், ஐயால் கு இன் அது, இது ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த தொடரை வேறுபடுத்துவது என்பது வேற்றுமை உருபு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் பியில் எழுவாய் கொடுத்துருக்காங்க. எழுவாய் வேற்றுமைன்னு ஒரு வேற்றுமை இருக்கும், ஆனால் அது வந்து உருபு கிடையாது. ஓம உருபு என்பது போல, போன்ற, அன்ன, இன்ன, அற்று, இற்று, அது, இது, இதுதான் வந்து ஓம உருபு. ஸோ அதுவும் வர வாய்ப்பு இல்லை, உரிச்சொல்லும் வர வாய்ப்பு இல்லை. சால, உரு, தவணனி, இதுதான் உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வர வாய்ப்பு இல்லை. அடுத்து ஒன்பதாம் கொஸ்டின், கலை சொற்களை அறிதல், சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ ஆப்ஷனை பாருங்களேன், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் பண்டைய இலக்கியம் கிடையாது, இக்கால இலக்கிய, இது செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செவ்விலக்கியம் இது 10th new புக்கில் 5வது யூனிட்டில் புக் பேக்கில் இந்த இது இருக்கும், பார்த்துக்கோங்க. எப்பிக் லிட்ரேச்சர்னு கொடுத்துருக்காங்க ஆப்ஷன் பியில். அது வந்து காப்பிய இலக்கியம், அதான் அதுக்கான விடை. ஆனால் இங்கே செவ்வியல் இலக்கியம் கொடுத்தா ஸோ அதுவும் தப்பு. ஆனிசன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம், இங்கே வந்து காப்பிய இலக்கியம் கொடுத்துருக்காங்க, ஸோ அதுவும் தப்பு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ரெகஸ்னல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம், இது கரெக்டான விடை. ஓகேவா? அடுத்து 10ஆம் கொஸ்டின் சரியான இணை தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்களேன், 9ஆம் கொஸ்டினும் கலைச்சொல் கேட்டிருக்காங்க, 10ஆம் கொஸ்டினும் கலைச்சொல்லுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ கலைச்சொல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதே டயத்தில் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எப்படி கேட்குறாங்க அப்படின்றக்காண்டி தான் அதை பார்க்குறோம். அப்போ 10th new புக்கில் வந்து கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் 3-4 கொஸ்டின் 10th new புக்லேருந்தே வந்திருக்கு. அப்போ 10th new book ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? சரியான இரிகேஷன் அப்படின்னா நிலப்பகுதின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. இரிகேஷன்னா நீர்ப்பாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஆப்ஷன் பி கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம், இது வந்து கரெக்டான விடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கைல்டு ஆப்ஷன் டியில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கைல்டு அப்படின்னா வணிக குழு நடத்தும், இங்கே பாசனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் டெரிட்டோரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டெரிட்டோரி நிலப்பகுதி நடத்தும், இங்கே வணிக குழு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ கலைச்சொல்லை நல்லா படித்து வச்சுக்கோங்க. 11ஆம் கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்குறாங்க. மொழி காலத்திற்கேற்ப மாறுகிறது, இது சரியா தப்பான்னு கேட்டிருக்காங்க. மிக மிக சரியான விடை. ஏன்னா மொழி வந்து காலத்துக்கேற்ப மாறத்தான் செய்யுது. அந்த காலத்தில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்போ ஒரு மாதிரி நம்ம பேச தானே செய்கிறோம். அதான் மொழி என்பது பேச்சும் சொல்லுவாங்க. மொழி என்பது எழுத்து மொழி ஒரு மாதிரி இருக்கும், பேச்சு மொழி ஒரு மாதிரி இருக்கும். காலத்துக்கு காலம் அந்த மொழி என்பது மாறுபட்டே தான் இருக்கும். அந்த காலத்தில் பேசுகிற மாதிரி நம்ம பேசுகிறோம் இல்லை இல்லை. அப்போ கூற்று 1 சரி. ரெண்டாம் கூற்று, எழுத்து மொழி காலம் கடந்து நிலைத்து நிற்கும். ஆமாம், இப்போ பேச்சு மொழி கூட அப்பப்போ மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் எழுத்து மொழி என்பது நம்ம எழுதி வச்சிட்டோம்னா இன்றைக்கி எழுதுனது 100 வருஷம் கழித்து பார்த்தோன்னா எழுத மாதிரி தான் இருக்கும். ஸோ அது காலம் கடந்து நிலைத்து நிற்கும். அது கரெக்டான விடை தான். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம், இது தவறான விடை. எழுத்து மொழியில் நம்ம எழுதத்தான் போகிறோம், இது எப்படி உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்? இதுக்கு வந்து என்ன அப்படின்னா பேச்சு மொழியில் தான் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ 3 தவறானது. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். ஆமாம், குரலில் வந்து உயர்த்தி பேசுகிறது, திடீர்னு தாழ்த்தி பேசுகிறது, நார்மலாக பேசுகிறது, இப்படி தாழ்த்தி உயர்த்தி பேசுறதுனால தான் பேச்சு மொழி சிறப்பாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 7th new புக்கில் ஃபஸ்ட் யூனிட்டு அதில் இந்த இருக்குது. ஸோ இதில் 1 2 4 சரி, விடை 3 மட்டும் தவறு. இதை பார்த்துக்கோங்க. கூற்று காரணம் சரியா தவறா? 12வது இருக்காங்க. ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். ஆமாம், பெயரை கொண்டு முடிஞ்சிட்டா அது பெயரெச்சம் தானே. பெயரெச்சத்துக்குரிய எழுத்துக்கள் வந்துட்டு ஆ அப்படின்னு கூட சொல்லுவாங்க, தந்த, சென்ற, இந்த மாதிரி ஆளை முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. படித்த பையன், இதெல்லாம் பெயரெச்சத்துக்குரிய படித்த பையன், இதெல்லாம் வந்து பெயரெச்சம். பெயரெச்சம் 3 காலத்திலும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், படித்த பையன், அப்புறம் இந்த மாதிரி 3 காலத்துக்கு உரியதாக வரும். படிக்கும் பையன், படிக்கின்ற பையன், இப்படிலாம் வரும். இது வந்துட்டு பெயரெச்சம் தான். கூற்று 1 2 சரி, கூற்று 3 தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆப்ஷனில். பெயரெச்சம் 3 வகைப்படும், தப்பு, 2 வகை தான் படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம். இந்த 2 வகை தான் பெயரெச்சம் இருக்கும். இங்கே 3 கொடுக்கலாம், ஸோ தவறு. 7th new புக்கில் வந்து இந்த கொஸ்டின் சொன்னேன் வரிசையாகவே கேட்டிருக்காங்க. எல்லாமே 7th new புக்கில் தான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கொஸ்டின் பார்த்துட்டு வரோம். பார்த்துக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க.
இலக்கணத்திலிருந்து அதிகமாக கேள்வி கேட்டிருக்காங்க இந்த இடத்துல. கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இது 6th new புக்கில் ஃபஸ்ட்டு வாழ்த்து பாட்டே தான் பாரதிதாசன் வந்து எழுதியிருப்பார். ஆப்ஷன் பாருங்கள். இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். கூற்று 1 சரி. இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். ஆமாம், புரட்சிக்கவி, பாவேந்தர் இப்படிலாம் போற்றப்படுவர் இவர் தான். அடுத்து இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஆமாம், கனக சுப்புரத்தினம் இருந்தாலும் ரைட்டு தான், சுப்புரத்தினம் இருந்தாலும் ரைட்டு தான். ஸோ கூற்று 3மே சரியான விடை. 6th new புக்கில் ஃபஸ்ட் யூனிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. பணம் பானம். பணம்னா என்னது? 2 சொல்லி நான் கொடுத்துருக்காங்க, 3 சொல்லி பணம்னா தான் காசு. அப்போ 2 சொல்லி கொடுத்தாங்கன்னா பணம் அப்படின்னா பருமை அப்படின்னு சொல்லிட்டு விட, பானம்னா பானகம் அப்படின்னு சொல்லிட்டு விடையா. இந்த எங்கே இருக்குன்னு சரியாக தெரில, நீ கொஞ்சம் இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் முக்கியமான வினாவாக தான் தெரியுது. பணம்னா பருமை, பானம்னா பானகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் குறில் நெடில் வேறுபாடு. கண் கான். கண் அப்படின்னு உறுப்பு, நம்ம கண் ஒரு உறுப்பு தானே, அந்த கண் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பியில் இருக்குது. கான் அப்படின்னா அதை பார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்ஷன் விடை பி. 5ஆம் கொஸ்டினுக்கு. 16வது கொஸ்டின், கலை இருபொருள் தருக. பயிருடன் வளரும் புல் பூண்டுகள் அழகு அப்படின்ற மாதிரி கொடுத்து. கலைன்னா என்னது? ஆமாம், பயிரோட வளரக்கூடிய புல்லு பூண்டு தான். அந்த களை எடுக்கிறோம்னு சொல்லுவோம்ல, புல்லுலாம் களை எடுப்பாங்களா, அந்த கலை. இன்னொன்று கலை என்ன சொல்லுவோம்னா அழகு. அழகுனாலும் கலையாக இருக்க, கருப்பாக தான் கலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இது வந்து அந்த விடை. ஓகேவா? அந்த ஆப்ஷனில் சொல்லிட்டு ஏ விடை வரும். ஓகேவா? ஆப்ஷன் பி ஆழி இருபொருள் தருக. ஆழினா கடல், ஆழினா மோதிரம். இது 6th new புக்கில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டு, புக் பேக்கில் இருக்கும், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மற்ற ஆப்ஷன்லாம் வராது. ஆழினா கடல், மோதிரம் தான். கணையாழின்னு சொல்லுவோம்ல, கணையாழினா மோதிரம். இருபொருள் தருக. படி, படினா படித்தல், வீட்டின் படி. ஓகேவா? 18க்கு பி ஆப்ஷன். 19 அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கணும். வலசை போதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டான விடை. பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் எனப்படும். வரிசையாக ஒரு 5-6 கொஸ்டின் கிட்ட 6th new புக்கில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதுவும் 6th new book தான். பறவை இடம்பெயர்தலை வலசை போதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? வலசை போதல் எனப்படும். காடுகள் இடம்பெயர், காடு எப்படி இடம்பெயரும்? ஆப்ஷன் ஏ தப்பு. மனிதன் இடம்பெயர்தல் வந்து வலசை போதெல்லாம் கிடையாது, இடம்பெயர்வு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் தப்பு. விலங்குகள் இடம்பெயர்தல் வந்து டேஸ் எனப்படும் கேட்டிருக்காங்க, அதுவும் தப்பு தான். ஆப்ஷன் வந்து பி தான் சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கருப்பு, ஆப்ஷன் டி வந்து விடை கொடுத்துருக்காங்க. வெயிலில் அலையாதே உடல் ஆமாம், வெயில் அலைஞ்சால் உடல் கருப்பாயிரும் நம்ம சொல்கிறோம்ல, அதைத்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் சரி. அப்பாவிகளின் மனம் கருப்பு, இதெல்லாம் தவறானது தான். ஆப்ஷன் சி. பி வந்து வானத்தினம் கருப்பு கிடையாது, வானத்தினம் வந்து ப்ளூ கலர், நீல கலர்னு சொல்லுவோம்ல. ஆப்ஷன் ஏ பாடகரின் முகம் வெக்கத்தில் கருத்து விட்டது. வெக்கத்தில் எல்லாமே செவந்து விட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கருத்து விட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு 20க்கு வந்து ஆப்ஷன் வந்து டி, அதான் கரெக்டான விடையும் கூட. சரியான இணைப்புச் சொல். உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து டேஸ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடுபட்ட சரியான இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. அதனால், எனவே, ஆகையால், இந்த இணைப்பு சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கேள்வியில் சரியான இணைப்பு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த படித்து சுவைத்து அதுபோல் ஈர்ப்புடன் எழுத பழகுங்க அப்படின்ற மாதிரிக்க கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியான இணைப்புச் சொல் எது? குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டி. ஆமாம், குயிலுக்கு வந்து கூடு கட்ட தெரியாது, ஆகையால் தான் வந்துட்டு அது வந்து காக்கை கூட்டில் முட்டையிடும். அது போலன்னு வரும். இங்கே வாங்க, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதுபோல் காக்கை கூட்டில் முட்டையிடும், அது வந்து தவறான விடை. எனவே காக்கை கூட்டில் முட்டையிடும், இது வந்து சரியாக வராது. இதுவும் இணைப்புச் சொல் தான். இதுக்கு விடை வந்து ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா? இது 7th new book. 23ஆம் கொஸ்டின், நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். ஆமாம், இனிய சொற்களை நம்ம பேசணும், இல்லைன்னா தான் துன்பப்பட நேரிடும். ஏன ஆப்ஷன் ஏ பாருங்க, எனவே துன்பப்பட நேரிடும். பி பாருங்க, ஏனெனில், மேலும், இதெல்லாம் தவறான விடைகள். ஆப்ஷன் சி தான் அதுக்கு சரியான விடை. இணைப்புச் சொல். சரியான வினாச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. அந்த நம்ம பார்த்துக்கிட்டு வந்து தமிழ் தகுதி தேர்வு, இதில் மேக்சிமம் வந்து இலக்கணத்துலேருந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நிலங்களை டேஸ் வகையாக பிரித்தனர். எப்படி பிரித்தனர்? வகைன்றப்ப எப்படி வகையாக அப்படின்னு வராது, என்ன வகையாகனு வராது. ஸோ ஆப்ஷன் சி தான், எத்தனை வகையாக பிரித்தனர், இதுதான் சரியான விடையும் கூட. 25க்கும் சரியான வினாச்சொல் தான் கேட்டிருக்காங்க. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள், பாருங்களேன், பாயும் ஆறுகள் மக்களை தான் யாருன்னு கேட்போம். அப்போ ஆப்ஷன் பி வராது. ஆறுகள் எப்படின்னா அதுவும் வர வாய்ப்பில்லை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கொங்கு நாட்டில் பாயும் யாறுகள் யாவை, இதுதான் சரியான விடை. ஓகே, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எது அப்படின்னு தான் கேட்பாங்க. செப்பு திருமேனி பொற்காலம் சோழர் காலம். அப்போ எது? இதுதான் வந்து இதற்கான சரியான விடை. எவ்வாறு, எப்படி, என்னெல்லாம் வெளியில் வந்து வராது. பொருத்தமான காலத்தை சுட்டுக. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். ஆமாம், நேற்று போனோம் அப்படின்னா இறந்த காலம். காலம் மூன்று வகைப்படும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு சொல்லுவாங்க. நேற்று சென்றோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போனா இது இறந்த காலம் தான். எதிர்காலம்னா நாளை போவோம் அப்படின்னா எதிர்காலம். நிகழ்காலம்னா இன்று போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா தான் நிகழ்காலம். கார்காலம் வந்து தேவையில்லாதது. தமிழுக்கு பொருத்தமான காலம் அமைதல். தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணவள்ளல். இது வந்துட்டு ஆமாம், குமணவள்ளல் அப்படின்றது அவர் இறந்து போயிட்டார். அப்போனா இது இறந்த காலம் தானே. கொடுத்து கொண்டிருக்கின்றார் குமணவள்ளல்னா தான் நிகழ்காலம், கொடுப்பார் குமணவள்ளல்னா அது எதிர்காலத்தில் வரும். ஸோ இதற்கு விடை வந்து இறந்த காலம் தான். பொருத்தமான காலம் அமைதல். மழை நன்கு பெய்தது. மழை வந்து பெய்தது அப்படின்னா பெஞ்சு முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு விஷயம் முடிஞ்சதை சொன்னோம்னா அது இறந்த காலம். இதுக்கு ஆப்ஷன் வந்து இறந்த காலம் தான் விடை. பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நடக்கிறத சொன்னால் அது நிகழ்காலம். பெய்யும் அப்படின்னு மாதிரி கொடுத்தாங்கன்னா அது எதிர்காலம். முக்காலத்தில் வர வாய்ப்பு கிடையாது. இதுக்கு ஆப்ஷன் வந்து இறந்த காலம் தான். 30வது கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். விளக்கு, விண், மணி, விலங்கு, மேகலை என்னும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் சரியான சொல்லை கண்டறிக. இதை கொண்டு உருவாக்குனா மணி, மேகலை, இதான் வர வாய்ப்பு இருக்குது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏன்னா விலங்கு மணின்னு வர வாய்ப்பே இல்லை. மேகலை விளக்குனா என்னது? விண் விலங்குன்னு வர வாய்ப்பு இல்லை. ஸோ மணிமேகலை என்பது சரியான சொல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 30 கொஷின் வந்து பார்த்துருக்கோம். எல்லாமே தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட கொஷின் தான், இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்கப்பட்ட கொஷின். ஸோ எல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க.
எல்லா பேரால ப்ரீவியஸ் கொஸ்டின் படிக்க முடியாது. ஸோ அவங்களால இந்த ஹவுஸ் ஒய்ஃபு, ஒர்க் போயிட்டு படிக்கிறவங்க, நம்ம பேச்சுலர் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு சாப்பிட்றப்ப, ஒரு வாக்கிங் போகிறப்ப, ஏதோ ஒரு வேலை பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினை சும்மா காதில் அந்த வீடியோவை போட்டு விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்றத சாப்பிடுங்க, நடக்க தான் நடங்க, விளையாடினா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா படிப்பு ரீதியாக ஏதாவது கேட்கணும் அப்படின்றக்காண்டி காதில் ப்ளூடூத் இருந்தால் ப்ளூடூத்தை போட்டு கேட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி வீட்டில் ஏதாவது வேலை பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ போட்டு விட்டு நீங்கள் வாட்டை கேட்டுட்டீங்கன்னா ஒரு காதில் கேட்ட மாணிக்கு இருக்கும். படிக்கணும் அப்படின்றது கிடையாதுல்ல, ஒரு காதில் கேட்டோம்னா ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. இது இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.